எல்லாருக்குமே தினமுமே இறைவனை வணங்கும் பழக்கம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் எல்லாருக்குமே உண்மையான பக்தி இருக்கா, ஆழமான நம்பிக்கையோடு அந்த இறைவனை கும்பிடுறாங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். பெரும்பாலானவர்களுக்கு இறைவன் நம்மளுடைய வேண்டுதலை கேட்கிறாரா இல்லையா அப்படிங்கிற சந்தேகமும் கேள்வியும் நிறையவே இருக்கு. நம்மளுடைய வேண்டுதலை அவர் ஏற்று அதை நிறைவேற்று அருள் செய்ய நினைக்கிறாரா இல்லையா அப்படின்னு நிறைய தடவை அந்த இறைவனையே பார்த்து நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். இப்படி பல கேள்விகள் எல்லார் மனதிலும் எழுந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி கேள்வி எழும் பொழுது நம்ம கோவில்லையோ அல்லது வீட்டிலேயோ இறைவனை வணங்கும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு நடக்குது அப்படின்னா வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு அர்த்தமாக அதை எடுத்துக்கலாம். அதை ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். அது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிறத இப்போ ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் பார்த்தோன்னா இந்த விஷயங்களை நம்ம கவனிக்க தவறி இருப்போம். நம்ம மனம் குழப்பமாக இருக்கும்போது நம்ம சில விஷயங்களை கவனிக்க தவறி இருப்போம். சில நேரங்களில் இது நடக்காமல் கூட இருக்கலாம். அதுக்காக இறைவன் நம்ம வேண்டுதலை ஏற்கலை அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்மளை விட யாருக்கோ பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இறைவன் நிறைவேற்றிய பிறகு அதுக்கப்புறம் நம்ம வேண்டுதலை நிறைவேற்ற இறைவன் நினைக்கிறார் அப்படின்னு அர்த்தமாக அதை எடுத்துக்கணும். எப்போவுமே நம்பிக்கை இல்லாத தன்மையை நம்ம மனதில் வளர்த்துக்கவே கூடாது. அதே போல் வீட்டில் சாமி கும்பிடும் பொழுதோ அல்லது கோவிலில் போய் சாமி கும்பிடும் பொழுது நம்மளையும் அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வந்தது அப்படின்னா நம்ம வேண்டுதலை இறைவன் ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு தான் முதல் அறிகுறியாக எடுத்துக்கணும்.